அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரே பாங்கிற்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த உதவியுமே எனக்கு கிடையாது, நேரடியாக அல்லாஹ் மட்டுமே தான் எனக்கு கொடுக்க முடியும், நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு திக்கரை மட்டும் வெறும் மூன்று தடவை பார்த்து ஓதுங்க, ஒரு சஜிதா செய்யுங்க, அதில் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றிடுவான். அந்த ஓதிய முசல்லாவை விட்டு நீங்கள் எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கான நற்செய்தி உங்களை தேடி வரும். அந்த அளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு. ஏன்னா இந்த திக்ரை நான் இதனுடைய சிறப்புகளை தெரிஞ்ச பின்ன எனக்கு ஒரு பெரிய நடக்காத ஒரு காரியம், இதெல்லாம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நான் ஒதுக்கி வச்ச ஒரு தேவைக்காக நான் ஓதினேன். ஏன்னா நம்மள பலருமே ஒரு ஆசை வைப்போம், அது நமக்கு கிடைக்கணும், ஒரு வீடு விரும்புவோம், அந்த வீடு நமக்கு கிடைக்கணும், அல்லது நம்ம ஒரு சொந்த வீடு கட்டி உட்காரணும், அல்லது இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு எனக்கு குறிப்பிட்ட அளவு பணம் வேணும், நான் ஆசைப்பட்ட இந்த ஒரு விஷயத்தை நான் அடையணும், ஆசைப்பட்ட இந்த பொருளை நான் சாப்பிடணும் அப்படின்னு நம்மள பலருமே நிறைய ஆசைகள் வச்சுருப்போம். அதில் நம்மளுக்கே தெரியும் இதெல்லாமே நமக்கு நடக்காது, ஆனாலுமே அல்லாஹ்விடத்தில் கேட்போமே அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா என்னோட வாழ்க்கையில் இந்த திக்ரு அப்படி தான் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக உதவியை இறக்கக்கூடிய ஒரு துவா அப்படின்னே நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வெறும் மூன்று தடவை ஓதுங்க. ஒரு முறை ஒரே ஒரு நாள் ஒரு பெரிய தேவைக்காக நீங்கள் நியத்து வச்சு ஒரே ஒரு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்க. அதற்கு பிறகு வாழ்நாளில் நீங்கள் இந்த துவாவை விட மாட்டீங்க. இப்போ அந்த துவா என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்ஃபிருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபலலிகல் அலீமி அல் ஹய்யு அல் கய்யூம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய அறிவை கொண்டு உன்னிடமே உதவியை கேட்கிறேன், இன்னும் உன்னுடைய வல்லமையை கொண்டு உன்னுடைய சக்தியை கேட்கிறேன், இன்னும் உன்னுடைய மகத்தான சிறந்ததிலிருந்து நான் உன்னிடம் கேட்கிறேன். நீயே உயிருள்ளவனாகவும் என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவனாகவும் இருக்கிறாய்.
அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட அர்த்தத்தை கொண்ட ஒரு திக்ரா இருக்கு பாருங்க. இதை விட சிறந்த வார்த்தைகளை கொண்டு நம்மால் கேட்கவே முடியாது. இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களும் இதில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ரை நீங்களும் ஓதி பாருங்க. ஏன்னா என்னுடைய ஒரு ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேட்டிவ் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த நாட்டுக்கு வர்றதுக்கு நான் கொஞ்சம் காசு சேர்த்துட்ருக்கேன், அது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, நான் இன்றைக்கு முழுமையாக நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அந்த நாட்டுக்கு வர்றதுக்கு, எனக்கு போதிய அளவு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி சொன்னாங்க, இந்த திக்கரை நான் ஓதிட்டு போனேன், எனக்கு பணம் கிடச்சிருச்சு, ஒரே நாளில் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு. ஆனால் அவங்க அதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க, நோன்பு வச்சுருக்காங்க, நிறைய திக்ரு செஞ்சுருக்காங்க, ஒரு நாளில் இருபத்தி ஆறாயிரம் இஸ்திக்ஃபாரெல்லாம் முடிச்சிருக்காங்க. அப்படி இருந்துமே அவங்களுக்கு சில விஷயங்கள் தள்ளி போயிட்டே இருந்தது. இதை அவங்க மூன்று முறை ஓதி ஒரு சஜிதா செஞ்சாங்களாம். அல்லாஹ் அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்துட்டானா. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் நானும் ஒரு காரியத்துக்காக நான் ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா என்னோட வாழ்க்கையிலும் பரக்கத் செஞ்சுருக்கான், ரஹ்மத் செஞ்சுருக்கான். நீங்களும் ஓதி பாருங்க. நடக்காத காரியத்துக்காக ஓதுங்க, அல்லது அவசர தேவையில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ்வை தவிர வேறு எனக்கு எந்த உதவியும் கிடையாது, யார்கிட்டையும் நான் கேட்க முடியாது, யாருக்கிட்டையும் சொல்லக்கூட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த திக்கரை ஓதுங்க. அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்கரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.